வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்திருக்க இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீற்றிருக்க இந்த ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று, அதாவது நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த ஆவணி மாதம் முழுவதும் சூரிய பகவான் சிம்மமனையில் வீற்றிருக்க, அதாவது ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்க, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையிலிருந்து கன்னி மனைக்கு இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெயர்ச்சி அடைகிறது. கேது பகவான் கன்னி மனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பமனையில் இருக்க, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மகரமனையில் இருக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலத்தோட வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசிநாதன் நல்லா இருந்தாலே உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு தானே. இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் இப்போ எங்க இருக்கிறீங்க? பாத சனியில் இருக்கு. இன்னொரு ஐந்து மாதத்தில் உங்களை விட்டு, இன்னொரு ஆறு மாதத்தில் உங்களை விட்டு விலகப் போகிறது. குரு உங்க ராசியை பார்க்கிறார். குரு என்கின்ற ஒரு இயற்கை சுப கிரகம் உங்களை ராசியை பார்த்து கொண்டிருப்பதும், இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளே சந்திரன் மனோகாரகன் ஏழுக்குரியவனான சந்திரன் உங்க ராசியில் இருப்பதும், இப்போ இதுவரைக்கும் உங்க மனத்தில் இருந்து வந்த குளறுபடிகள், குழப்பங்கள் அத்தனையும் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பனி போல விலகக்கூடிய தன்மை அல்லவா இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு இருட்டான தன்மை இருந்தது அல்லவா? லக்னம் ராசி ஒரு மாதிரியாக எதிர்த்தன்மை, ஒரு நெகட்டிவ், தான் நினைக்கிறது நடக்கல, மந்தமா இருந்தது, டல்லா இருந்தது, சோர்வாக இருந்தது, எதில் எடுத்தாலும் ஒரு பிரச்சனையாக இருந்தது, ஒரு வெளிச்சமே இல்லை, ஒரு இருட்டுக்குள்ள ஒரு இரு கும் இருட்டுக்குள்ள இருந்த மாதிரியான தன்மை எல்லாம் இருந்ததல்லவா, இப்போ இப்போ பனி போல விலகி கொண்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பித்தது. எத்தனையோ அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பீர்கள். குடும்பம் என்றால் என்ன, தனம் என்றால் என்ன, உறவுகள் என்றால் என்ன, இந்த மாதிரி அத்தனை விஷயத்தையும் நிறைய அனுபவத்தை கற்றுக்கொண்டிருப்பீர்களவா. அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ ஒவ்வொரு படிக்கட்டுகளாக மேலே ஏறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு பாதை தெரிகிறது, ஒரு வெளிச்சம் தெரிகிறது, இழந்ததை மீட்டு விடலாம் என்கின்ற தைரியம் இருக்கிறது, தன்னம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அதே சமயத்தில் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா வக்ரமாக இருந்தார். குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருந்தது. குடும்பம் உங்க எண்களை புரிந்து கொள்ளவில்லை, தன்னுடைய வாக்கு சார்ந்த விஷயங்கள் பலிக்கவே இல்லை அப்படின்னு இருந்தது. பணம் ஏதோ ஒரு இடத்துல லாக்காக இருந்தது, மந்தமாக இருந்தது, பணம் ஒரு இடத்துல போய் மாட்டி கொண்டிருந்தது. இழந்த பணம் வருமா வராதா, கொடுத்த பணம் வருமா வராதா, ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ எட்டாம் அதிபதி வலிமை பெற்று உட்கார்ந்திருக்கார் இந்த மாதம் சூரியன். அப்போ எட்டாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு ஆகாதவர் தான். ஆனால் அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சனி சூரியன் எரிச்சலோடு இருக்கக்கூடிய தன்மை, திடீர் என்று திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கிறதுன்னு சொல்ற. அதே சமயத்தில் குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது ரொம்ப நல்லது. உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது ராகு பிரம்மாண்ட காரகன் அல்லவா, ராகு வந்து மூணாம் இடத்தில் இருக்கிறது நல்லது தான் உங்களுக்கு செய்ய போகிறார். குரு லக்னத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு இயற்கை சுர சுபகிரகம், கடவுளினுடைய அனுகிரகம் இப்போ உங்களுக்கு வர இருக்கிறது. எத்தனை பிரார்த்தனைகள் வைத்திருந்தீர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களாக, எதையோ நினைத்து கொண்டு எது நடக்கலை, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டிருந்தீர்களவா, அதெல்லாம் பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். தைரிய வீரியங்கள் வர இருக்கிறது, தன்னம்பிக்கை பெற இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன சகோதர வகையில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். ஏன்னா செவ்வாயும் போய் ஆறாம் இடத்தில் அமர்கிறாரு, மூன்றாம் இடத்தில் ஒரு ராகு இருக்கார். எப்படி இருந்தாலும் ஒரு சர்ப்ப கிரகம் அந்த இடத்துல இருக்கல்லவா. அப்போ சகோதர வழியில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வீடு சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம், ஒரு வீடு வாங்கணும் இந்த மாதிரியான ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கடன் கிடைக்கும். அந்த கடன் சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. உடல் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தது அல்லவா, சனி நான்காம் இடத்தை பார்த்து அந்த இடத்தை கெடுத்து கொண்டிருந்தது. தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில், தாய் வைகா அதாவது தாய் உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை.
அதே சமயத்தில் உடல்நலத்திலும் சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், சுகத்தை பெருக்கிக் கொள்ள முடியலையே என்கின்ற தடை தாமதங்கள் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு பாத்து கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது நல்லது. குழந்தைகளால் மேன்மை, குழந்தைகளால் உங்களுக்கு மேன்மை, உங்களால் குழந்தைகளுக்கு மேன்மை. இப்படி குழந்தை சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதம் நற்செய்தி சொல்லக்கூடிய, சுப செய்தி சொல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குரு அந்த இடத்துல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு திடீர் என்று பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக எனக்கு ஒரு பதவி வரணும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு வருஷமாகவே தடங்கள் இருக்குது, ஏன் ரெண்டு வருஷமாகவே தடங்கள் இருக்குது, இந்த மாதிரி நாள்பட்ட தடங்கள் எல்லாம் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு திடீரென்று ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும். ஏன்னா அரசுக்கு காரகனான சூரியன் ஆட்சி பலத்தோட ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்கார். அது எட்டில் இருக்கார். வழிகளை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டாம் இடம். ஸோ நிச்சயமாக பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆனால் என்ன ஒரு விஷயம், கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்றது. எதிர்ப்பு விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதாவது மேலதிகாரிகள் சொல்படி கேட்டு நடந்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டுல வந்து அமர்ந்து எட்டாம் இடத்திலே வலுப்பெற்றிருக்கு. அப்போ எதிர்ப்புகள், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான நெகட்டிவ் தன்மைக்கு இந்த மாதம் செல்லக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ரெண்டு மூணு மாசமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை திடீர் என்று கிடைக்கும். ஏன்னா ரெண்டு மூணு மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஒரு ரிசல்ட்டே கொடுக்கல, என்னதான் சொல்கிறாங்கன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ராஜ யோகத்தை தொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் சொல்லணும். சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் வந்து அமருகிறார். ஸோ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அங்கே நீசமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால் என்ன கொஞ்சம் நீச்சம், நீச்சம் என்ன ஒரு சில தடைகள், கொஞ்சம் அந்த வலு குறைந்தாலும் குரு அந்த பார்க்கறதுனால அந்த பார்வையை மறுபடியும் எடுத்துக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வேலையில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனை கொடுத்தாலும் இறுதியில் இந்த மாதத்தின் இறுதியில் நல்லவைகள் சுமூகமாக நடக்கக்கூடிய அத்தனை அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் நல்லா இருக்கு. மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னா குரு தான்.
குரு இந்த மாதம் அதாவது அஞ்சாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லவைகள் நடப்பதற்கு நல்ல அனுகூல வாய்ப்புகளை பெற்று தருவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ரெடியாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்நிய மதத்தினருடைய நட்புணர்வு கிடைக்கக்கூடிய தன்மைகள், ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்ட துறைகள், அதாவது தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களாகவே ஒரு மாதிரியான தன்மை தான் இருந்தது. இன்னும் ஒரு நல்ல ஒரு விசித்திரமாக அத்தனையும் எல்லாமே நல்லாயிருச்சுன்னு சொல்ல முடியாது. சாப்பாட்டுக்கு துணிமணிக்கும் குறைவாக இல்லை என்றாலும் தொழில் ரீதியில் இன்னும் ஒரு நல்ல எழுச்சி பெறலை என்கின்ற எண்ணம் நிச்சயமாக இந்த மகர ராசிக்கு உண்டு. இனி அப்படியே தொழில் ரீதியில் படிப்படியான வளர்ச்சி தான். ஒவ்வொரு ஸ்டெப்பு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு துவக்க புள்ளியாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சனி பகவானுடைய பிறந்த நாள், உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதியினுடைய பிறந்த நாள். ஸோ அந்த நாள் என்னைக்கு வருதுன்னா செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஸோ யாருக்கெல்லாம் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அல்லது உங்களுடைய ராசி உங்களுடைய எண்ண செயல் சிந்தனையில் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ, உள்ள குடும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, வாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு இருந்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை இந்த மாதிரியான ஒரு வழிகளை சுமந்து கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் ஒரு தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தியே கிடைக்கல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, ஸோ அவர்கள் எல்லாமே அந்த ஆவணி பதினோராம் தேதி சனி பகவானை சென்று, நவகிரகங்கள் இருக்கின்ற சனி பகவான் அல்லது ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லவையாக நடக்கும் என்பதுதான் உண்மை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதம், அதாவது ஆவணி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள்ங்கிறது நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும். இந்த மாத பலன்களை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு தொடர்ந்து பாருங்க. இதில் சரியாக வரலன்னா உங்களுக்கு தசா புத்தியில் ஏதாவது ஒரு வகையில், அதாவது ஆறு எட்டு பனிரெண்டினுடைய தொடர்பை பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, எந்தெந்த டிகிரியில் இருக்கா, இப்போ தசா புத்தி அந்தரம் சூட்சம் என்ன நடக்கிறது, இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த தொழிலை நம்ம செய்யலாம், என்ன படிப்பு படித்தால் நமக்கு மிகவும் நன்று, அல்லது எப்போ நமக்கு திருமணம் ஆகும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும், எப்போ நமக்கு குழந்தை பேர் உண்டாகும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.